அஞ்சாம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டத்தை சொல்ற இடம். அதாவது ஸ்பெகுலேஷன், பங்குச்சந்தை, ஏதாவது திடீர்னு அதிர்ஷ்டமான பணம் கிடைக்கிறது, தொழில வந்து அதிர்ஷ்டமான வருமானம் கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து அஞ்சாம் இடம் தான். இப்ப உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு அஞ்சாம் இடம் வந்து சப்போர்ட் பண்ணல, அதிர்ஷ்டமே உங்களுக்கு வந்து இல்ல, அதிர்ஷ்டத்தை நீங்க தேடி போக வேண்டியது இருக்கு, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரல, இப்படியான நிலைமைகள் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதாவது அதாவது உங்களோட அஞ்சாம் அதிபதியோட நட்சத்திரத்து அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள மகாலட்சுமிக்கு மஞ்சள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்க ஜாதகத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கூடும். அது எதுவும் நீங்க செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு அருகில உள்ள ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு மாசம் ஒரு நாள் ஏதாவது ஒரு உணவு தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. இல்ல குழந்தைகள் காப்பகத்துல உள்ள குழந்தைகளுக்கு வந்து உணவு தானம் பண்ணினாலும் உங்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் குறையும், அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். எங்களுக்கு வந்து பூர்வீக சொத்தால வந்து மன கஷ்டம் இருக்குங்க, எங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுக்கு பக்கத்துல உள்ள மகாலட்சுமிய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணிக்கிட்டே வர வர உங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவங்களுக்கும் வாழ்வாதாரம் வந்து உயரும். அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் வந்து ஆதாயம் வந்து ஆஹ் கிடைக்கும். நாங்க வந்து பூர்வீகத்தை விட்டு வெகு தொலைவுல இருக்கணுங்க, எங்க என்ன எங்களுக்கு வயசாயிருச்சு, இல்ல நாங்க போதுமான அளவு சம்பாதிச்சிட்டோம், இனிமே நாங்க வந்து பூர்வீகத்துல வந்து வாழ விரும்புறோம், ஆனா எங்களால பூர்வீகத்துல வந்து வாழ முடியல, வாழக்கூடிய சூழ்நிலைகள் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க Pornami அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை வந்து நெய் தீபம் ஏத்தி வச்சு அந்த தெய்வத்தை வந்து நெய் தீபத்துல வந்து ஆவாகனம் பண்ணுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தை நெய் தீபத்துல ஆவாகனம் பண்ணி அந்த தெய்வத்துக்கிட்ட உங்களோட ஆத்மார்த்த கோரிக்கைகளை நீங்க வந்து சமர்ப்பிக்கணும். உங்களுக்கு என்னெல்லாம் நீங்க வந்து உங்க வாழ்க்கையில நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நடத்தி தரும்.